கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 126 வசனம் 5. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அல்லேலூயா. இங்கே ஒரு அறுவடை குறித்து சங்கீதக்காரன் சொல்றார். என்ன சொல்றாரு? கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் சொல்லி. இதுல வேதத்தில் அநேக சாட்சிகள் உண்டு. எசேக்கியா ராஜா, நீ மரித்து போவாய், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொன்னபோது அங்கே பார்க்கிறோம், எசேக்கியா கண்ணீரோடு ஜெபமானார். சுபரபுரமாய் திரும்பி கண்ணீரோடு ஜெபமானார். கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு சொல்றாரு, ஏசாயா எசேக்கியாவுக்கு போய் சொல்லு, எசேக்கியா ராஜாவினுடைய கண்ணீரை நான் கண்டேன், ஜெபத்தை கேட்டேன், சுகத்தை கொடுத்தேன், 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தேன். இல்லையா? பாருங்க, இங்கே சொன்ன வசனம் கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் சொன்னது போல வசனத்தின் அடிப்படையில் எசேக்கியா ராஜா கண்ணீரோட ஜெபம் பண்ணாரு. கம்பீரமான அறுவடையை அறுவடை செய்தார். சுகத்தை மாத்திரல்ல, 15 ஆண்டுகளை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். எசேக்கியாவுக்கு மாத்திரமல்ல, இன்னும் அநேக சாட்சிகளை சொல்லிக் கொண்டே போகலாம். அடிமையுடைய வாழ்க்கையில கூட 2010 கரண்ட் ஷாக்குனால மரித்து போவேன்னு சொல்லி கண்ணீரோட ஆண்டவர் நோக்கி பார்த்து கர்த்தர் அடிமையுடைய கண்ணீரை கண்டு கரண்ட் ஷாக்கிலிருந்து விடுதலை கொடுத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 24வது வருஷத்துல வந்திருக்கிறோம். 2010 இப்போ 2020, 14 வருஷங்கள் ஜீவனுள்ள சாட்சியை நிறுத்தி இன்றைக்கு அநேகருக்கு அவருடைய சுவிசேஷத்தை அவர் செய்த நன்மை சொல்ல முடியாது வைத்திருக்கிறார். இல்லையா? எனக்கு மாத்திரமல்ல, இதை கேட்கிற அன்பு சகோதர சகோதரியை, நீ யாரா இருந்தாலும் நீ கண்ணீரோட விதைக்கும் போது கண்ணீரை கண்டு கர்த்தர் பெரிய அறுவடை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே அவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். இயேசு நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஒவ்வொருவரும் ஆண்டவரே கண்ணீரோடு விதைக்கிறவங்க கம்பீரத்தோடு அறுக்கபடியாய் கிருபை தாரும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.